இந்த பிக்சர் வந்து நான் பார்த்துட்டு ரொம்ப இதாயிடுச்சு எனக்கு. என்னடா இந்த மாதிரி ஒரு கொடூரமான ஒரு செயல் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கான்னு. பாவம், ஒரு மண் அள்ளி திங்கிறா இந்த பையன். காசாவில் நடந்துட்டு இருக்கிற அந்த கொடுமை யாருக்கும் வரக்கூடாது, சரியா? இது பார்க்கும்போதே ஒரு மாதிரி ரொம்ப மனசு நல்லா உடஞ்சிட்டேன். பாவம், பசி. ஒரு மனிதன் வந்து பிறந்து வாழ்கிறது ஒரு அத்தியாவசியமான முக்கிய தேவை என்னது? சாப்பாடு தான். ஒரு வேளை சாப்பாடு அந்த வயிறுக்கு தான். இப்படி இந்த ஒரு பாலவன் வந்து இப்படி பசியில் வாடி மண்ணள்ளி திங்கிறான் அப்படிங்கிறது, இதெல்லாம் இந்த பாவம்லாம் என்ன சொல்கிறதுனே தெரியல. அப்படியெல்லாம் ஒரு.